நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல உள்ளபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா கொஞ்சம் கெட்டப்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? வாழ்க்கையில் சில நேரங்களில் கெட்டப்பும் அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய சில செயல்களிலும் மாற்றங்கள் அவசியம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிகழ்கிற நேரத்தில் தான் நம்ம இப்படிப்பட்ட சில நிகழ்ச்சிகளில் இப்படி கெட்டப்லாம் நம்ம போட்டுட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் நம்ம வந்து எந்த படத்தை பற்றி விமர்சனம் செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்த நாள் அப்படிங்கிற ஒரு படம். பொதுவாக அந்த நாள் அப்படின்னோடனே எல்லாருக்குமே இந்த பழைய சினிமா ஞாபகம் வந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு சினிமா காதலர் அப்படின்னு உங்களை சத்தம் போட்டு சொல்லிக்கலாம். காலர் போட்ட சட்டை போட்டிங்கன்னா எனக்கு ரவுண்ட் நெக்கு, அதனால் நீங்கள் இதை தூக்கி விட முடியாது. ஆனால் நீங்கள் சட்டை காலர் போட்டிருந்தீங்கன்னா காலர் தூக்கி விட்டுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சினிமாக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்த மனிதர் அப்படின்னு நீங்கள் உங்களை சொல்லிக்கோங்க. அந்த நாள் அப்படின்றது நம்மளுடைய நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் கதாநாயகனாகவும் அதே போல் பண்டரிபாய் அம்மா வந்து கதாநாயகியாகவும் நடித்த படம். தமிழ் சினிமாவில் பாடல்கள் அதிகமாக இருந்த காலகட்டத்தில் பாடல்களே இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் மூவி அந்த நாள். இப்போ ஏன் இந்த விஷயத்தை பேசுகிறேன் அப்படின்னா, அந்த நாள் அப்படிங்கிற அந்த காலத்து படத்திற்கும் இப்போ வந்திருக்கக்கூடிய ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய அந்த நாள் திரைப்படத்திற்கும் என்ன தொடர்புனா சத்தியமாக ஒரு தொடர்புமே கிடையாது. அந்த நாள் அப்படிங்கிற பேர் மட்டும்தான். அந்த பேருக்கும் இதற்கும் எந்த விதத்திலையும் ஒத்தும் வராது, இணைந்தும் வராது அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, என்ன சொல்ல போகிறீங்க படத்தினுடைய விமர்சனத்தை பற்றி அப்படின்னு காவலாக காத்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த சினிமாவை பற்றி நம்ம ஒரு விமர்சனம் பண்ணலாம். அந்த நாள் அப்படிங்கிறது வந்து ஒரு பிளாக் மேஜிக் ரிலேட்டடான ஒரு மூவி. உங்களை வந்து முடிவு பண்ணுறாங்க ஒட்டுமொத்தமாக. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு காட்சியிலும் பயப்படணும். படத்தை பார்த்துட்டு அப்படியே சீட்டு நுனிக்கு வந்து தொபுக்கடின்னு கீழே விழுந்து நீங்கள் பயத்தினுடைய உச்சத்தில் போகணும் அப்படிங்கிறது ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு எடுத்திருக்கக்கூடிய படம்னே சொல்லணும். ஏன்னா இந்த படத்தினுடைய கதாநாயகன் வந்து ஒரு சினிமா டைரக்டராக சொல்கிறாங்க. அவர் வந்து தன்னுடைய படத்துக்கான அசிஸ்டன்ட் டைரக்டர் ஏடிஸை தேடுறாரு. ஒரு நாலு பேர் வந்து சேர்றாங்க. அதில் ரெண்டு பெண்கள் ரெண்டு ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சேர்றாங்க. இவங்க வந்து ஒரு படத்துக்கான விவாதத்திற்காக ஈசிஆரில் இருக்கக்கூடிய ஒரு பங்களாவை தேர்வு செய்கிறாங்க. அந்த பங்களா வந்து ஒரு பாழடைந்த பங்களா மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய பங்களாவும் தெரியுது. அந்த பங்களாக்குள் நிகழக்கூடிய அமானுஷ்யமான விஷயங்கள் தான் அந்த நாள் படத்தினுடைய கதை. என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத தாண்டி இந்த ஹீரோவாக நடிச்சிருக்கக்கூடியவர் வந்து கதாநாயகன், அவர் தான் வந்து படத்தினுடைய கதைப்படி இயக்குனர். கதைப்படி இயக்குனராக இருக்கக்கூடியவருடைய அப்பா தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏடியெல்லாம் நம்ப வைப்பாங்க. ஸோ இந்த பின்னணியில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பொதுவாக அந்த நரபலி அப்படிங்கிறது நம்மளுடைய நேற்றைய காலகட்டத்திலையும் சரி இன்றைக்கும் சரி பல இடங்கள் நம்ம செய்திகளாக பார்த்துக்கிட்டே இருக்கும். நரபலி கொடுக்குறாங்க தொழிலுக்காக, அரசியல் வளர்ச்சிக்காக, குடும்ப உறவுகளுடைய பலப்படுத்துறதுக்காக, சில பில்லி அப்புறம் வந்து ஏவல் சூனியம் இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நரபலி கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு இன்னமும் அந்த பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் சொல்லப்படுது. அந்த பிளாக் மேஜிக்கில் இந்த நரபலி அப்படிங்கிறத இந்த கதையில் ஒரு பெரிய அண்டர் த்ரெட்டாக எடுத்திருக்காங்க. ஸோ மூன்றாவது தலைமுறையாக இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் இருக்கிற மாதிரி கதையை சொல்கிறாங்க. அப்போ இந்த நரபலி கொடுக்கக்கூடிய இந்த குடும்பத்தினுடைய பின்னணியில் இந்த பிளாக் மேஜிக் ரிலேட்டடான ஒரு அமானுஷ்யமான விஷயங்களை பின்னணியாக வைத்து எடுத்திருக்காங்க. படத்தில் என்னடா கதை சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் ஒரு பயத்தை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏடிஸ் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, ஈசிஆர் போகிறாங்க, போகிறதுக்குள்ளே ஒரு கதை ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே பயத்தை கடந்து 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 நம்ம உள்ளே போனால் உள்ளே வந்து ஏற்கனவே இவங்க தங்கின பங்களாவில் வந்து ஒரு ஃபேமிலி தங்கி இருக்கிறதாவும், அப்புறம் இவர் என்னென்னலாம் கதை சொல்கிறாரோ அது அப்படியே ரியலில் நடக்கிற மாதிரியும் நமக்கே வந்து சில நேரத்தில் குழப்பமாக இருக்கும். இது உண்மையாக சொல்கிறாங்களா, இல்லை கதைப்படி சொல்கிறாங்களா, இல்லை நம்மளை பயமுறுத்துறதுக்காக ஒரு சீன் வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ளே படம் முடிஞ்சு போயிடுது. அப்போ அந்த நாள் அப்படிங்கிறது வந்து ஒரு பயத்தை அழகாக எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அதில் எல்லாருமே வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். படத்தினுடைய கதை ஆன்லைனில் நீங்கள் பயத்திற்கு தயாராக இருந்தால் நாங்கள் பயமுறுத்த தயார் அப்படின்று இறங்கியிருக்கக்கூடிய ஒரு புதிய படக்குழுவினருடைய புதிய முயற்சி அப்படின்னு சொல்லணும். சரியா? ரைட். இந்த படத்தினுடைய கதாபாத்திரங்களை பற்றி பேசலாம். கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்க்கப்ப அந்த படத்தினுடைய கதாநாயகனாக திரைப்பட இயக்குனராக அந்த படத்தில் ஒருத்தர் வர்றார், ஆரியன் ஆரியன் ஷியாம் சொல்லிட்டு. ஸோ அவர் தான் வந்து இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான விஷயம். ஆனால் அவருடைய முகத்திலையும் சரி, அவர் நடிக்கக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், ஒரு சில இடங்களில் மிக தேர்த்தி நேர்த்தியான ஒரு தேர்ச்சி பெற்ற நடிகருக்கான ஒரு க ஒரு பாடி லாங்குவேஜ் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி அவர் கூட வரக்கூடியவர்கள் இதில் இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் இருக்கார். அவர் வந்து ஆதிய பிரசாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஆதிய பிரசாத் அப்படிங்கிறவர் அவர் வந்து ஒரு கேரக்டரில் வராரு. அப்புறம் கதாநாயகியாக ஒரு பெண்ணை காட்டுறாங்களே, அவங்க வந்து லிமா எஸ் பாபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தங்க வராங்க. எல்லா பெயருமே நம்மளுக்கு வந்து புதுமையாக தான் இருக்குது. அதே போல் கிஷோர் ராஜ்குமார் ஒருத்தர். இதெல்லாம் என்னடா புது பெயராக இருக்காங்களே, இவங்களாம் புதியவர்கள் வராங்களே, கோடம்பாக்கத்துக்கு ஒரு புதிய வர வச்சு வரவேற்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது உடனே நான் இருக்கேன், என்ன இப்போ விட்டிங்கன்னா பின்னாடி கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாச்சி வராரு, இமான் அண்ணாச்சி. நாங்கள் கஷ்டப்பட மாட்டோம் சாமின்னு சொன்னால் அவர் கஷ்டப்படுத்தாமே என்ன பண்ணுறாரு, படம் முழுக்க தண்ணியிலே மிதக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி. அவருக்கு என்ன நடக்குது என்ன போகுதுன்னு அவருக்கு தெரியல. ஸோ அவருடைய கேரக்டரை பற்றி நம்ம சிரிக்கலாம், ஆனால் படத்தில் என்ன நடக்குது என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு நமக்கும் தெரியல. ஒருவேளை நம்ம தண்ணி போட்டு படம் பார்த்தோமான்னு கூட சில நேரத்தை கிள்ளி பார்த்துக்கலாம், பிளாக் மேஜிக் மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு நகைச்சுவையினுடைய இமான் வந்து தன்னுடைய வேலையை அழகாக பண்ணியிருக்கார். இமான் அண்ணாச்சி ஹேட்ஸ் ஆஃப், சூப்பர். இப்போ கதாபாத்திரங்களை பெருசாலாம் கஷ்டப்படுத்தலை. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், ஒரு சினிமா தயாரிப்பாளர், அப்புறம் ஒரு படத்தினுடைய இயக்குனர், இவர்களுக்குள் நடக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யம், ஒரு அப்படியே நரபலி சம்மந்தப்பட்ட பின்னணி, இருட்டு எஃபெக்ட், இவ்வளோதான் கதை. ஆர்ஆரில் கொஞ்சம் மிரட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கணும். சரி, இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமாக அந்த டிஓபி வேலையை பண்ணியிருப்பாங்க இல்லையா? டிஓபி பண்ணும்போது சதீஷ் கதிர்வேல் சதீஷ் கதிர்வேல் வந்து இந்த படத்தினுடைய கேமராமேன் சதீஷ் வந்து தன்னுடைய வேலையை ஒழுங்காக பண்ணியிருக்காரு. அந்த ஈசிஆரில் போய் அந்த பங்களாக்குள்ளே நுழையிறதுலேருந்து அந்த பங்களாக்குள்ளே நடக்கக்கூடிய அமானுஷ்யமான விஷயங்களெல்லாம் ஷூட் பண்ண விதம், அதுக்கான லைட்டிங் எஃபெக்ட்ஸு அது எல்லாமே கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கார். இவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஆர்ஆர் தான் முக்கியமாக தேவை. ஏன்னா அந்த படத்தினுடைய ராபர்ட் சர்க்குணம் ராபர்ட் சர்க்குணம் வந்து இந்த படத்தினுடைய ப படத்தினுடைய இசை. ஸோ மியூசிக்கலாக அவர் வந்து இந்த படத்தை வந்து ஸ்கோர் பண்ண முயற்சி பண்ணியிருக்கார். பாடலில் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த நாள் படத்தில் பாடல்கள் இல்லாமல் நேற்றைய காலத்தின் தலைமுறையை ரசிக்க வைத்த படமாக நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்த படம், ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் வந்த படம். ஆனால் அந்த படத்தில் பாடல்கள் இல்லை, அந்த படம் ரசித்தோம் இல்லையா? அந்த மாதிரி படத்தினுடைய பின்னணி வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். அதை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் ராபர்ட் சர்க்குணம். ராபர்ட் சர்க்குணம் வந்து ரொம்ப இந்த வேலையை பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். சதீஷுடைய கேமராவும் சதீஷ் கதிர்வேலுடைய கேமராவும் அதே போல் ராபர்ட் சர்க்குணத்தினுடைய இசையும் படத்திற்கு பெரிய பலம் அப்படின்னா இதையெல்லாம் இணைத்து திரைப்படத்தினுடைய இயக்குனராக we we Kathiresan பண்ணியிருக்கார். We we Kathiresan வந்து இந்த படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமாகிறார் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஒரு ஹாரர் மூவி, ஒரு த்ரில்லர் பேஸ்டு மூவியை தமிழ் சினிமாவுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த முயற்சி வெற்றி அடைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இதே போல் படத்திலிருந்து மாறி அடுத்த கட்டத்திற்கு இன்னொரு சுவாரஸ்யமாக ஜனரஞ்சகமான ஒரு படத்தை கொடுக்க இந்த டீம் வந்து முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கோடம்பாக்கம் இவர்களுக்கு ஒரு பெரிய ரெட் கார்பெட் பட்டு welcome பண்ணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம பதிவு செய்யலாம். சரியா? அதே போல் இந்த பிளாக் மேஜிக் பிளாக் மேஜிக் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் என்சிஸ்ட் பண்ணி இதுதான் இதான் சொல்லிட்டு வரும்போது ஒரு லேசாக நம்மளுக்குள்ள ஒரு பயம் வருது. நமக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நடந்துட்டா, ஓ பிளாக் மேஜிக் வழியாக தான் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வந்து லேசாக இன்றைய தலைமுறைக்கு வந்துடக்கூடாது. ஒரு என்டர்டெயினாக பாருங்கள். அதனால தான் இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் டீமே வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து கிரீன் மேஜிக் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. கிரீன் மேஜிக் என்டர்டைன்மெண்ட்டினுடைய ஆறு ரகுநந்தன் அவர்களுடைய இந்த தயாரிப்பு ரொம்ப உள்ளபடியாகவே இன்றைய தலைமுறைக்கு ஒரு என்டர்டெயின்ட் மூவி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். திரை விமர்சனத்தில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து அந்த நாள் படத்தினுடைய விமர்சனத்தை பார்த்தோம். படம் குறித்த பார்வை என்னவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த திரை விமர்சனத்தில் இன்னொரு படத்தினுடைய சுவாரஸ்யமான விஷயத்தில் இந்த மாதிரி கெட்டப்பில் இருப்பனால் வேறு கெட்டப்பில் இருப்பனால் எனக்கே தெரியல. இனி வரக்கூடிய நாட்களில் வேறு வேறு விதங்களில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.